வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பள்ளியில் நடைபெறக்கூடிய இந்த அறிவியல் கண்காட்சிக்கு கண்காட்சியையும் மற்றும் அறிவியல் தின விழாவையும் நமது திருவையாறு வட்டார கல்வி கல்வி அலுவலர் அம்மா அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக அறிவியல் சுடர் ஏற்றுமாறு வட்டார கல்வி அலுவலர் மற்றும் வருகை தந்துள்ள அனைத்து அதிகாரி அடுத்ததாக மாணவர்கள் அமைதியாக இருக்கவும். அமைதியாக இருந்தால் நம்முடைய விழா சிறப்பாக அமையும். எனவே அமைதி காக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வரவேற்புரை. நமது தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் தஞ்சாவூர் மாவட்ட கிளை மற்றும் வானவில் மன்றம் மற்றும் நமது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இணைந்து நடத்தக்கூடிய இந்த அறிவியல் கண்காட்சி மற்றும் அறிவியல் தின விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது திருவையாறு வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அவர்களை சிறப்பு செய்யும் விதமாக இந்த பொன்னாடை அவர்களுக்கு அணிவிக்கப்படுகிறது.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் தஞ்சாவூர் மாவட்ட கிளையின் மாவட்ட செயலாளர் திரு முருகன் சார் அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக நமது தமிழ்நாடு மாநில வானவில் மன்றத்தின் இணை செயலாளர் திரு அருண்குமார் அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வானவில் மன்றத்தின் கருத்தாளரும் திருவையாறு ஒன்றிய பொறுப்பாளருமான திருமதி மீனா அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அனைத்து மாணவர்கள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நமது மற்றும் வீடியோகிராஃபர் பத்திரிகையாளர் திரு ஜெயசீலன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அவர்களுக்கு பள்ளி அணிகள். அடுத்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் தஞ்சாவூர் மாவட்ட கிளையின் மாவட்ட செயலாளர் திரு முருகன் சார் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்கள்.
இன்று வெகு சிறப்பாக தமிழகம் முழுவதுமே தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் மூலமாகவும் பிற அமைப்புகள் மூலமாகவும் பெருமதிப்புக்குரிய வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களுடைய தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த வந்து வரவேற்பு நல்கிய சார் அவர்களுக்கும், அதே போன்று டீச்சர் அவங்க வந்து வானவில் மன்றத்துக்கு வந்து ஆர்பிஐ, அது முக்கியமானது. வானவில் மன்றத்துக்கு தஞ்சை மாவட்டத்துக்கு வந்தாங்க. கேள்வி கேட்டோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு ப ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ஒவ்வொரு ஆர்பி இருக்காங்க, சயின்ஸுக்கு மேக்ஸுக்கு. தஞ்சை மாவட்டத்தில் கேட்குறப்ப மேடத்தில் கேட்டால் செந்தில் சார் இருக்கார், நண்பர் அவர். அவர்கிட்ட கேட்டால் அவர் வந்து மேடத்தை சொன்னாங்க, நல்லா இவங்க வந்து சரியான நபர் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. அதே போன்று இன்று வரைக்கும் வந்து மிக சிறப்பாக தான் எடுத்துக்கொண்ட பணியை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. போய் பயிற்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் தெரியும், சயின்ஸ் பார்க்கக்கூடிய டீம் அவங்களுக்கு தெரியும், ஜேடி லெவலில் எது எப்படி இருக்கிறோன்னு தெரியும். அவங்கள்ட்ட பயிற்சி எடுத்துகிட்டு வந்து மாதம் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு மா கடைசி நாள்லையும் ஒரு மிக சிறந்த பயிற்சியை வந்து வானவில் மன்ற கருத்தாளர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் தஞ்சை மாவட்ட கிளை சார்பாக மீண்டும் அவர்களுக்கு ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாவது இணை ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றும் திரு அருண்குமார் அவர்களையும், இந்த பகுதியுடைய வானொலி மன்ற கருத்தாளர் மீனா அவர்களையும், மேடம் அவர்களையும், மாணவ செல்வங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படைப்புகள் வந்து மிக சிறப்பு. கடந்த மா கடந்த வாரத்தில் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து தஞ்சை மாவட்டத்திலும் தஞ்சை மாவட்டத்தை தாண்டி டிவிஷன் லெவல்லையும் அதே மாதிரி மாநில அளவுலையும் வந்து நமது மாணவர்கள் குறிப்பாக தஞ்சை மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. உங்களை பாண்டி ஒரு ஆய்வு மன ஆய்வு ரெண்டு மாதம் முன்னாடியே பயிற்சி கொடுத்துட்டோம். அந்த ஆசிரியர்கள் கைட் டீச்சர் பயிற்சி எடுத்துகிட்டு போய் மாணவர்களை சொன்னாங்க. மாணவர்கள் வந்து ஆய்வை கொண்டு வந்து அங்கே சக்ஸஸ் பண்ணாங்க. அதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முந்நூற்றி இருபதுனா அறுநூத்தி நாற்பது ப்ராஜெக்ட் வந்திருக்கு. மாணவ அரசு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, மெட்ரிகுலேஷன் பள்ளி, அனைத்து வகை சிபிஎஸ்சி பள்ளி, எல்லா பள்ளிகளையும் மாணவர்களை வந்து அறிவியல் மனப்பான்மையை மாணவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். இந்த சிறு வயதிலே, அதாவது ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்கிறான், அவனுக்கு வந்து வந்தோ பள்ளிக்கூடத்துக்கு வந்தோ போனோன்னு இருக்கக்கூடாது. லேப் இருக்குது. லேப் வந்து ஹை ஸ்கூலில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் லேப் இருக்குது. நம்ம மிடில் வந்து லேபு குறைவு. அதோடைய நோக்கம் தான் வந்து வானவில் மன்றம். லேப் இல்லை, இவங்க வந்து நமது மாணவர்களுக்கு வந்து சயின்ஸ், சிம்பிள் சயின்ஸை வந்து சொல்லிக் கொடுக்கணும், எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு காமிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தமிழ்நாடு அரசு வந்து ஏற்படுத்திய விளைவை தான் தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு அறிவியல் பரிந்துரை செய்து அதன் மூலமாக வானவில் மன்றம் உருவாக்கப்பட்டது. கடந்த இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருச்சி மாவட்டம் அரியலூரில் உள்ள காட்டூர் காட்டூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்து ஆரம்பிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதிலிருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த டூ வீலர்லேயே வந்து இந்த கிட்ஸை எடுத்துகிட்டு போய் துவக்கி வச்சாங்க. துவக்கி எடுத்துகிட்டு போனாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் கிட்ஸ் எடுத்துகிட்டு போய் சிம்பிள் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிச்சாங்க. இது உங்களுக்கும் அந்த மீனா செஞ்சு காமிக்கிறாங்க இல்லையா, மீனாக்கா செஞ்சு காமிக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலேயுமே வந்து சிம்பிள் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் செஞ்சுக்க வந்த வாரம் அவங்கள வந்து பார்க்கணும். புக்கு துளிர்னு ஒரு புத்தகம் வரும். நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் துளிர் டேலண்ட் டெஸ்ட் எழுதுனீங்களா? யார் யார் எழுதுனீங்க? கை தூக்குங்க.
ஆறு பேர் எழுதினீங்களே.
ஆறு பேர் எழுதுனீங்க. தஞ்சை அரண்மனையில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி, மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் வந்து எழுதுனீங்க இல்லையா? உங்களுக்கு துளிர் புத்தகம் வந்துட்டு இருக்கா? சர்டிஃபிகேட்ஸ் வந்துருச்சு, சான்றிதழ் கொடுக்கணும். புக்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம், அதை படிங்க. அடுத்த வருஷத்துக்கு பயன்படும். இதில் உள்ளேருந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து இதுலேருந்து தான் வரும். கைது கீழே போடுறோம்.
கை கீழே.
ஆமாம், இதே மாதிரி தமிழ்நாடு தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாக ஒரு முந்நூறு பிள்ளைங்க எழுதியிருக்கு. வெவ்வேறு மாவட்டங்கள் நிறைய எழுதியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் குறைவுன்னு வச்சுக்கோமே. முந்நூறு பிள்ளைங்க எழுதியிருக்கு. அந்த புத்தகம் உங்களுக்கு யூஸாக இருக்குதா? பயனுள்ளதாக இருக்குதா? அதே மாதிரி துளிர் அப்படின்னு ஒரு டேலண்ட் டெஸ்ட்டுக்கான புத்தகத்தை வந்து வெளியிடுறோம். விஞ்ஞான சிறகுன்னு ஒரு புத்தகம் வரும். இது சின்ன சின்ன புத்தகம். இதே மாதிரி பல புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கோம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த கொரோனா பீரியடு, அந்த கொரோனா காலத்தில் வந்து புத்தக பூங்கொத்துன்னு அனைத்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துலையும் கொடுத்தோம். ஆறு ஏழு எட்டு வகுப்புகள், ஒன்று டு எட்டு வரைக்கும் உள்ள வகுப்புகளில் வந்து எல்லாத்துக்குமே வந்து அரசு வந்து வழங்குச்சு புத்தக பூங்கொத்து. நூற்றி ஐம்பத்தஞ்சு புத்தகம் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்துடைய புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து எல்லாருமே படிச்சிருப்பீங்க. மேக்சிமம் கொரோனா பீரியடில் ஆயிரம் பேராவது சயின்டிஸ்டாக மாற மாட்டாங்களா? வந்தா வட்டம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ப்ராஜெக்ட் வருது. அந்த ஆறாயிரம் ப்ராஜெக்டில் ஒரு ஆறு பேராவது சயின்டிஸ்டாக மாறிட மாட்டானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அரசு அதுக்காக தான் செய்யுது. அப்படி இவன் வந்து வரான், ஸ்கூலுக்கு வரான், அதோட போயிடக்கூடாது. அவனுக்கு வந்து ஒரு ஆய்வு மனப்பான்மை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவன் வந்து.